இன்றைக்கி தீபக் வந்து சௌந்தர்யாவை வைஸ் கேப்டனாக இது பண்ணியிருக்காங்க. ஸோ சௌந்தர்யா வந்துட்டு எல்லா க்ளீனிங்கும் நடந்துட்டுருக்கான்னு செக் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ முத்து முத்து எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு வராங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, இந்த பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே சௌந்தர்யா வந்து விளக்கி முடிச்சுட்டு வரீங்களா அப்படின்னு கேட்டோடனே, ஏன் நீங்கள் என்ன விளக்குமாறு வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே இல்லை, சோஃபாக்கு பின்னாடி எல்லாம் ஒரே குப்பையாக இருக்குது, க்ளீன் பண்ணும் அதுக்கு தான் அப்படின்னோடனே, ஏன் அடுத்து உங்களை குளிப்பாட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நக்கலாக பேசுகிறேன்னு நினச்சிட்டு தப்பான வார்த்தையை வாயில் விட்டுட்டாரு, வாய் தவறி விட்டுட்டாரு. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் முத்துக்குமரன் அந்த மாதிரி இன்டீசெண்டாக பேசுகிற பையன் கண்டிப்பாக கிடையாது, ரொம்ப டீசெண்டான பையன். பட் எப்போயுமே நம்ம வந்து ரைமிங்காக ஒரு கவுண்டர் கொடுக்கணும், மற்றவங்கள சிரிக்க வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு அதே இன்டென்ஷனோட நம்ம பண்ணும்போது சில டைம் தப்பி தவறி தப்பான வார்த்தைகள் வந்துடும். அந்த மாதிரி தான் வந்துருச்சு. என்ன இருந்தாலும் அப்படி ஒரு வார்த்தை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக முத்துக்குமரனை மார்னிங்லேருந்து திட்டிகிட்டே இருக்காங்க. நான் வந்து அவர் பேசினது கரெக்டுன்னு நான் சொல்லலை, கண்டிப்பாக அவர் அப்படி சொன்னது தப்பு தான். ஆனால் அவர் சொன்ன இன்டென்ஷன் வந்து கண்டிப்பாக கீழ்த்தனமான இன்டென்ஷன் கிடையவே கிடையாது. அவர் வந்துட்டு சரி நீ பேசுறியா, கூட கூட பேசி நான் கவுண்டர் கொடுப்பேங்கிறது அவரோட கேரக்டர். அப்படி கொடுக்கும்போது ஒரு சில நேரம் நம்ம வாய் தவறி வார்த்தைகளை விட்டுருவோம். அப்படி தான் அவர் தெரியாமல் லூஸ் டாக் விட்டார். என்ன கேட்டால் நான் முத்துக்குமரனுக்கு ஒரு திருஷ்டி பட்டுடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். நேற்றுலேருந்து அவர் பேசுகிறது எல்லாமே வாய் தவறி சொல்லிட்டு இருக்காரு. அதுவும் ஒன்று பூதாகாரமாக வெடிச்சு வெடிச்சு வெளியில் கிளம்பிட்டு இருக்கு. நீங்கள் சொல்லுங்கள், முத்துக்குமரன் பேசினது உங்களுக்கு ரொம்ப மோசமான இன்டென்ஷனோட பேசின மாதிரி தெரிஞ்சுதா, இல்லை அவர் வார்த்தை தான் தப்பான வார்த்தை வாயில் வந்துருச்சே தவிர அவரோட இன்டென்ஷன் கண்டிப்பாக மோசம் இல்லைன்னு தோணுச்சா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.